அனைவருக்கும் வணக்கம். எனது அடுத்த கவிதையாக மனதின் வர்ணபேதங்கள் என்ற கவிதையை உங்களுடன் பகிர்வதற்காக விளைகின்றேன். மனதின் வர்ணபேதங்கள். நினைத்தது நடக்கும்போது மனமும் உடலும் சற்று தூக்கலாகத்தான் துள்ளி குதிக்கின்றது. நினைத்தது நடக்கும்போது மனமும் உடலும் சற்று தூக்கலாகத்தான் துள்ளி குதிக்கின்றது. அத்துடன் ஒரு மெத்தனமும் சொல்லாமல் மனதுடன் சரசமாடத்தான் செய்கின்றது. அத்துடன் ஒரு தனி மெத்தனமும் சொல்லாமல் மனதுடன் சரசமாடத்தான் செய்கின்றது. மனதின் பெரு ஆரவாரத்துள் நடக்கும் சிறு வழி பரிமாணமே. இந்த பொல்லாத மனதுள் எத்தனை எத்தனை வர்ணபேதங்கள். இந்த பொல்லாத மனதுள் எத்தனை எத்தனை வர்ணபேதங்கள். இந்த பொல்லாத மனதுள் எத்தனை எத்தனை வர்ணபேதங்கள். எண்ணத்தான் பரந்து விரிந்த வானத்தின் நட்சத்திரங்கள் போதவில்லை. பரந்து விரிந்த வானத்தின் நட்சத்திரங்கள் போதவில்லை. மனதின் வர்ணபேதங்களை எண்ணத்தான் பரந்து விரிந்த வானத்தின் நட்சத்திரங்கள் போதவில்லை. மனதின் வர்ணபேதங்கள். நன்றி, வணக்கம். இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது கருத்துக்களை தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.